பொருளாதாரத்தில் வளர்றதுக்கு ஃபர்ஸ்ட் தேவன் உங்கள் ஆதாரமாக இருக்கட்டும். தேவன் ஆதாரமாக இருக்கும்போது கர்த்தர் உங்களை எப்படி செழிக்க செய்கிறாரு, எப்படி உங்களை வளர வைக்கிறார்னா, நான் அவர்களை நீதியின் பாதையில் நடத்துகிறேன். ஃபினான்ஷியலாக க்ரோ ஆகிறதுக்கு ஆண்டவரே உங்களை கைட் பண்ணுவார், ஆண்டவரே உங்களை நடத்துவார், அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். ஸோ அப்படி தேவன் தருகிற வேதத்திலிருந்து சில ஆலோசனைகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னேன், கர்த்தர் உங்கள் ஆதாரமாக இருக்கணும். இப்போ ரெண்டாவது என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பொருளாதார ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்க பழகணும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பணம்லாம் வருது, ஆனால் எப்படி செலவாகுதுன்னு தெரியல பிரதர், எப்படி செலவாகுதுன்னு தெரியல. முதல் முறை பொருளாதாரத்தை பற்றி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த போது, பொருளாதாரத்தில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும், அதில் அதை பற்றி படிக்கணும், அதை நம்ம ஒழுங்குபடுத்தணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் என்னென்னா பட்ஜெட்டிங் அண்ட் அக்கௌண்டிங். சரிங்களா? ஒரு வரவு செலவு கணக்கை பதிவு செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் ஃபஸ்ட்டு கற்றுக் கொடுத்தது சில வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ முத முறை நான் என்ன பண்ணுறேன்னா, கையில் ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு ஒரு ரூபா செலவு பண்ணாலும் அதில் எழுதுறேன் நான். அதே மாதிரி 10 ரூபா வருமானம் வந்தாலும் அதில் நான் எழுதுறேன், இன்றைக்கி 10 ரூபா வந்துச்சு, இன்றைக்கி 100 ரூபா வந்துச்சு, இன்றைக்கி 500 ரூபா வந்துச்சு. அப்போது இதை எழுதிக்கிட்டே வரேன். ஒரு 3 கட்டத்தை போட்டு வரவு ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம், எப்படி வந்துச்சுன்னா போட்டுக்கிட்டே வரும்போது உண்மையாலுமே அந்த மாதம் முடிவில் கணக்கு போட்டு பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, ஓகே, நம்ம கையில் இவ்வளோ பணம் இப்போ ஒரு மாதம் வந்திருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறோம், ஆனால் நமக்கு வர்றதே நமக்கு தெரியலை, நம்ம கையில் வர்றதே தெரியல. ஸோ அப்போ எல்லார் கையிலையும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. அது சம்பளமாகவோ, கிஃப்டாகவோ, அது ஒரு லாபமாகவோ, தொழிலில் ஒரு ப்ராஃபிட்டாகவோ, ஏதோ ஒரு வகையில் நம்ம கையில் பணம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ தேவன் நம்மளை என்ன பண்ணுறாருன்னா, எந்த பகுதியில் கஷ்டப்படுறோமோ அந்த இடத்துல தேவன் நம்மை ஒழுங்குபடுத்துகிறார், பிரயோஜனமானவைகளை போதிக்கிறார், ஃபினான்ஷியல் டிசிப்ளினை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். பைபிளில் வசனம் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்தின் மேல் நான் அதிகாரியாக வைப்பேன். நிறைய நேரங்களில் நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, பணம் வந்துருச்சுன்னா நம்ம சரியாயிருவோம். இல்லை, ஆண்டவர் சொல்ற, நீ சரியானேன்னா பணம் வரும்ன்றார். உங்களுடைய கையில வர்ற வருமானத்தை, உங்க கையில வர்ற பணத்தை, அந்த கொஞ்சம் பணத்தை நீங்க எப்படி கையாளுறீங்கன்றதை பொறுத்து தான் அடுத்த நிலை வளர்ச்சி நமக்கு இருக்கிறது. என்னுடைய கையில வருகிற சிறிய தொகையா இருக்கலாம், கொஞ்சம் சம்பளமா இருக்கலாம், அதை கையாளுறதுல ஒரு டிசிப்ளின் இருக்கா? ஃபினான்ஷியல் டிசிப்ளின், பொருளாதார ஒழுக்கத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
தேவன் அந்த கொஞ்சத்தில் இருக்கிற ஒழுக்கத்தை பார்த்து தான் அநேகத்துக்கு நம்மளை நடத்துறாராம். அநேகத்தை நம்மள்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சத்துல ஆண்டவர் நம்மளை சரி செய்கிறார். சில இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல எங்களால் வளர முடியல பிரதர், ஒரு பொருளாதாரத்துல ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல எங்களால போக முடியலன்னா அந்த ஏரியால இன்னும் ஆண்டவர் நம்முடைய உண்மையை விரும்புகிறார்னு அர்த்தம். அந்த கொஞ்சத்திலேயே நம்ம இன்னும் சரி செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றது அர்த்தம். இப்போ நம்ம வீட்டில் வளர்கிற பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ந்தோன்னா அவங்க கையில் காசு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ பெற்றோர்கள் காசு கொடுக்கும்போது நம்ம என்ன கேட்குறோம்னா, என்ன செலவு பண்ண அப்படின்றத கேட்குறோம். பிள்ளைகள் நம்ம சொல்கிறத கேட்டு அதை ஆரோக்கியமாக செலவு பண்ணும்போது அவங்கள நம்பி நம்ம பணம் கொடுக்குறோம். இப்போ பிள்ளைகள் சேர்த்து வைக்கிறாங்க, செலவு பண்ணுறதுல சேர்த்து வைக்கிறாங்கன்னா அவங்களை நம்பி நம்ம கொடுக்குறோம். கொடுக்குற பணத்தெல்லாம் வாங்கி என்ன பண்ணுறேன்னே சொல்ல மாட்டேன்னா, ஆனால் செலவு பண்ணிட்டு இருக்கேன்னா நம்மளே என்ன பண்ணுறோம்னா யோசிக்கிறோம். நம்ம அதிக பணத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நமக்கு இவ்வளோ கரிசனை இருக்கும்போது தேவனுக்கும் அதே அன்பு கலந்த கரிசனை தான். தேவனால கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்ல, உங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னு அவர் பார்க்குறாரு. தேவன் இப்போ நிறைய பேர் நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, ஆண்டவர் கொடுக்கலாம் ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாரு. சம்டைம்ஸ் தேவன் கொடுக்காது இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களால் அதை கையாள தெரியவில்லை. பணம் இல்லாத போது ஒரு மனநிலை இருக்கிறது, பணம் வந்ததற்கு அப்புறம் மனநிலை மாறுகிறதே. உணர்ச்சி வசப்பட்டு பல நேரங்களில் செலவு பண்ணுகிறோம். ஒரு ஒழுக்கத்திற்கு உட்பட்டு பணத்தை செலவு பண்ண முடியலை. ஒருவேளை நான் பேசுறது வந்து உங்களுக்கு என்ன இது புரியல அப்படின்னு இருக்கலாம். இது உங்களுக்கு புரியணும். இது புரிஞ்சாதான் நீங்கள் அடுத்த நிலைக்கு போக முடியும். ஃபினான்ஷியல் டிசிப்ளின், ஒரு பொருளாதார ஒழுக்கத்தை நீங்கள் கையாள, இது எப்படி இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுனா, அதான் நான் ஃபஸ்ட்டு கேட்டதான் இப்பயும் கேட்குறேன். பணம் உங்களை இயக்குகிறதா, நீங்கள் பணத்தை இயக்குகிறீர்களா? பாருங்க, சம்பளம் வர்ற வரைக்கும் மனசு என்ன சொல்லுன்னா, இந்த வருஷம் இந்த மாதம் சம்பளம் வந்த உடனே நம்ம இதை பே பண்ணணும், அதை பே பண்ணணும், சேர்த்து வைக்கணும், இதெல்லாம் நம்ம பணம் வர்ற வரைக்கும் பேசுவோம். பணம் வந்ததுக்கப்புறம் பேசின எதுவுமே அங்கே இருக்காது. பணம் வந்ததுக்கப்புறம் நம்ம நினைக்காததெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். அப்படின்னா என்னன்னா, பணம் உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி உங்களை பணம் உங்க இஷ்டத்துக்கு அது இஷ்டத்துக்கு உங்களை செலவு பண்ண வைக்குது. அப்போ உங்க கையில கண்ட்ரோல் என்ன ஆயிருது, போயிருது. அப்போ இந்த டிசிப்ளின்ல நிக்கிறதுக்கு நம்ம பழகணும்.